சிக்கன் பிரியாணி இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான ஆயில். நெய் நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, இலை, பிரியாணி இலை எல்லாமே போட்டு கொஞ்ச நேரம் அந்த சூடு வரட்டும். வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுட்டு நல்லா தாளிக்கணும், நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட் அந்தளவுக்கு. கூடவே புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு நீங்கள் உங்கள் அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு. பாதாம் முந்திரி எடுத்து வச்சிருந்தால அதில் கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டு ஆச்சி பிரியாணி மசாலா. நீங்கள் கரம் மசாலா வீட்டில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா என்கிட்ட இல்லை. நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம் முந்திரி தயிர் ஊற்றி போட்டிருந்த அரைச்சி வச்சிருந்ததை ஊற்றிக்கலாம். சிக்கன் 65 மசாலா இருந்துச்சுன்னா அது வந்து கலர் கொடுக்கும், அதுக்காக கொஞ்சோண்டு. பாதாம் முந்திரி அரைச்சி அந்த மிக்சியில் தான் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுறேன். அதில் கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து வச்சு மஞ்சள் உப்பு போட்டு எடுத்து வச்சிருந்த சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பால் ஒரு டம்ளர் நான் ஊற்றுறேன். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெறும் தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், ஓகேவா? நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருந்தேன். 5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அதில் 1 டம்ளர் தேங்காய் பால், மற்ற 4 டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு எலுமிச்சை சாறு ஊற்றணும்.
டேஸ்ட் பார்த்துட்டு லெமன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு லெமன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட வேண்டியது தான். Procedure over. இதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை கழுவிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். அதுக்குள்ளே இது கொதி வரட்டும், பார்ப்போம். கொதி வந்துருச்சு, நல்லா கொதிக்குது. கொதி வந்ததும் அரிசி கழுவி வச்சுருந்த அரிசியை இதில் ஆட் பண்ணணும். அரிசி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியெல்லாம் வற்றி போய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டு தம்முக்கு போடணும். வெயிட் மேலே வைக்கணும். வெயிட் க்ளோஸ் பண்ணி வெயிட் மேலே வச்சு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருந்தா பிரியாணி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இது கூட ரைத்தா இல்லைன்னா சிக்கன் 65 எது வேணாலும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.